வணக்கம் விகா ஃபேன்ஸ். மகாநதி இன்னைக்கான எபிசோட் எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு எபிசோட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. விஜய் காவேரியோட வாய்ஸ் மெசேஜை கேட்டு சந்தோஷப்பட்டாலும் அவருக்கு காவேரி மேல இருக்கிற கோவம் குறையல. அதனால அவர் உடனே காவேரியோட வீட்டுக்கு போகல. அடுத்த நாள் காவேரி விஜய்க்கு ஃபோன் பண்றாங்க. அவர்கிட்ட போன்ல பேசும்போது விஜய் கோபமா தான் பேசுறாரு. அதுக்கு காரணம் காவேரி விஜயை பிரிய முடிவெடுத்தது தான். அதை விஜயால ஏத்துக்க முடியல. தன் மேல அவ்வளவு லவ்வோட இருந்த காவேரி இப்படி ஒரு முடிவெடுத்ததை விஜயால ஏத்துக்க முடியல. அந்த கோபம் இன்னும் அவர் மனசுக்குள்ள இருக்கு. எந்த சூழ்நிலையிலும் காவேரி தன்னை விட்டு பிரிய மாட்டாங்கன்னு நினைச்ச விஜயால அவங்க எடுத்த அந்த முடிவை ஏத்துக்க முடியல. ஏன்னா அது அவர் அந்த அளவுக்கு காயப்படுத்தி இருக்கு. அதனாலதான் விஜய் இப்ப காவேரி கிட்ட கோவமா பேசிட்டு இருக்காரு. ஒரு 2 நாளாவது காவேரியை ஃபீல் பண்ண வைக்கணும், தான் பட்ட கஷ்டத்தை காவேரியும் படணும்னு நினைக்கிறாரு. காவேரி அப்படி முடிவெடுக்க விஜயோட பாட்டி தான் காரணம்னு விஜய்க்கு தெரிய வந்தா விஜய் காவேரியை புரிஞ்சுப்பாரு. ஆனா காவேரி பாட்டியை பத்தி சொல்லுவாங்களான்னு தெரியல. இருந்தாலும் காவேரி தன்னோட சூழ்நிலையை விஜய்க்கு புரிய வைப்பாங்க. அதுக்கப்புறம் விஜயும் காவேரியை புரிஞ்சுக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட பேச காவேரியோட வீட்டுக்கு வருவாரு. விஜய் காவேரியோட அம்மா கிட்ட பேசுவாரு. அப்ப அவங்க காவேரி கன்சீவ் ஆனதை பத்தி சொல்லி ஃபீல் பண்றாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே என் பொண்ணை நானே சந்தேகப்படும்படி ஆயிடுச்சுன்னு சொன்னதை கேட்டு விஜய் ரொம்பவே கஷ்டப்படுறாரு. ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்கன்னு வருத்தப்படுறாரு. காசை வாங்கிட்டு நடிக்க வந்தவளுக்கு ஒரு குழந்தைய கொடுத்துருக்கீங்கன்னா நான் என்னன்னு நினைக்கிறதுன்னு கேக்குறாங்க. அவங்க கேட்கறதும் கரெக்டு தானே. ஆனாலும் விஜய் தன் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்றாரு. காவேரி நடிக்க வந்தப்ப இப்படி எதுவுமே நடக்கல. நாங்க புருஷன் பொண்டாட்டியா மனசார வாழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் காவேரி வயித்துல குழந்தையே வந்தது. நான் காவேரி மேல உயிரையே வச்சிருக்கேன்னு எடுத்து சொல்லி அவங்க அம்மாவுக்கு புரிய வைக்கிறாரு. அப்பதான் காவேரியோட அம்மா அவங்க பாட்டி நடந்துகிட்ட விதத்தை சொல்லி, என் பொண்ணு கூட நீங்க வாழணும்னு நினைச்சீங்கன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு காவேரி கூட வந்து வாழுங்க, ஆனா அந்த வீட்டுக்கு மட்டும் என் பொண்ணை நான் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. விஜயும் அவங்க கண்டிஷனை ஏத்துக்கிட்டு பொட்டி படுக்கையோட காவேரியோட வீட்டுக்கு வர்றாரு. விஜய் அவரோட வீட்டை விட்டு போகும்போது அவருக்கும் அவரோட பாட்டிக்கும் பெரிய வாக்குவாதமே நடக்குது. பாட்டிக்கு சப்போர்ட்டா அவங்க பொண்ணும் அன்பரசும் பேசுறாங்க. ஆனா அது எதுவுமே வேலைக்காகல, எனக்கு காவேரி தான் முக்கியம்னு வீட்டை விட்டு கிளம்பி வந்துடுறாரு.